EPRLF தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரனை கேட்கிறேன், நீங்க உங்களோட வச்சிருக்கீங்க அவரு. அப்ப இந்த மண்ணில் ஒரு தரம் போர்ல அடிக்கப்பட இல்லையா? சுரேஷ் பிரேமச்சந்திரன் பதில் என்ன? செல்வம் அடைக்கலான்னு கேட்கிறேன். இந்த முறை பட்ஜெட்டுக்கு போய் என்பிபிக்கு வாக்கு போட்டீங்க. நான் கேட்கிறேன், நீங்கள் இன்றைக்கு கட்டி பிடிச்சி வச்சிருக்கீங்களா? அப்ப இங்க ஒரு தரம் சாக இல்லையா? போர்க்குத்தம் நடக்க இல்லையா? இங்க இன அழிப்பு நடக்க இல்லையா? நான் கேட்கிறேன், நீங்கள் தானே கைக்கு வச்சிருக்கிறீங்க. வாக்கு பொறுக்கிறதுக்கு நீங்க எங்கேயும் போவீங்களா? ஒரு கொள்கை இல்லையா உங்களுக்கு? அந்த நேரம் எனக்கு வந்து தெம்பு தந்து, இல்ல பரவாயில்லை நாங்க வேற கட்சியில போட்டு வெல்லுவோம் சார் ரெண்டு எனக்கு தெம்பு தந்த வேளமாலிதனை இன்றைக்கு கணேசபுரத்தில் தோக்கடிக்க வேண்டும் என்று ஒரு அளவாங்கு கேட்குதென்றால், ஒரு தேவாங்கு நினைக்குதென்றால் அவருடைய நினைப்பு என்ன? வேளமாலிதன் பிள்ளை என்றால், ஒரு பொம்பளை உங்களுடைய பிள்ளை என்றால் வந்து நேரம் சொல்ல எனக்கு, நான் வேளமாலிதன் நீக்கிறேன் பகிரங்கமா இவ்வளவு பேருக்கு முன்னுக்கு நான் சொல்றேன். அல்லது ரஞ்சன் பிள்ளை என்றால் நேர வந்து சொல்லு, நான் ரஞ்சனை நீக்கிறேன். சுரேன் பிள்ளை என்றால் நேர சொல்லு, நான் நீக்கிறேன். எங்கட அலுவலகத்துக்குள்ள கொண்டு வந்து வச்சது சந்திரகுமார் அவற்றை ஆக்களும் 1000 பேர் சிங்கக்குடியர் வந்தார்கள், கல்லறிந்தார்கள். சிஐடி, ராணுவ சிஐடி, போலீஸ் சிஐடி, இவ்வளவு பேரும் பின்பக்கம் முன்பக்கம் எல்லாம் ரெண்டு தாக்கினார்கள். அந்த அலுவலகத்துக்கு அண்ணன் மறைந்த கோராஜா வேட்டியை கட்டிக்கொண்டு நின்று வாசல் நின்று வெளுத்தறிஞ்சவர் கொஞ்சம் பேருக்கு.
கிளிநொச்சியில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் சிவஞானம் ஸ்ரீதரன் மிகவும் ஆக்ரோஷமான சில விஷயங்களை தெரிவித்துள்ளார். குறிப்பாக அவருடைய கிளிநொச்சி மாவட்ட சில உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் மற்றும் தமிழரசு கட்சியின் சில உறுப்பினர்கள் மீது தொடர்ச்சியாக சமூக ஊடகங்களில் பல்வேறு வகையான அவதூறுகள், பெண்களுடன் தொடர்பு என்பது தொடர்பாக பல விடயங்கள் பரப்பப்பட்டது. இது தொடர்பாக வேளமாலிதன் மற்றும் சில உறுப்பினர்கள் தொடர்பாக இவ்வாறு கணனிக்கு பின்னால் பெண்களுடன் தொடர்பு இருப்பதாக தெரிவிப்பவர்கள் நேரடியாக என்னிடம் வந்து தொடர்பாக ஆதாரங்களை அம்பலப்படுத்தி அவர்களை வெட்ட வெளிப்படுத்தினால் நான் அவர்களை உடனடியாக நீக்குவேன் எனவும், அவ்வாறு இல்லாமல் மறைந்திருந்து போலியான விடயங்களை சொல்வது ஒருபோதும் நான் நம்ப மாட்டேன் என அவர் இதன் போது குறிப்பிடுகிறார். அத்துடன் செல்வம் அடைக்கலநாதன், சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஆகியோர் அனுர அரசுடனும் அத்துடன் காலத்துக்கு காலம் இருந்த வேறு அரசாங்கங்களுடனும் செய்து கொண்ட ஒப்பந்தங்களையும் அவர்களுடைய கொள்கைகள் காலத்துக்கு காலம் மாறுவது தொடர்பாகவும் கடுமையான விமர்சனங்களை வெளியிட்டார்.
நான் EPRLF தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரனை கேட்கிறேன், நீங்க உங்களோட வச்சிருக்கீங்க அவரு. அப்ப இந்த மண்ணில் ஒரு தரம் போர்ல அடிக்கப்பட இல்லையா? சுரேஷ் பிரேமச்சந்திரன் பதில் என்ன? செல்வம் அடைக்கலான்னு கேட்கிறேன். இந்த முறை பட்ஜெட்டுக்கு போய் என்பிபிக்கு வாக்கு போட்டீங்க. நான் கேட்கிறேன், நீங்கள் இன்றைக்கு கட்டி பிடிச்சி வச்சிருக்கீங்களா? அப்ப இங்க ஒரு தரம் சாக இல்லையா? போர்க்குத்தம் நடக்க இல்லையா? இங்க இன அழிப்பு நடக்க இல்லையா? சித்தார்த்தனை கேட்கிறேன், நீங்கள் தானே கைக்கு வச்சிருக்கிறீங்க. வாக்கு பொறுக்கிறதுக்கு நீங்க எங்கேயும் போவீங்களா? ஒரு கொள்கை இல்லையா உங்களுக்கு? கொள்கை இருந்தா நீங்க எங்க இருந்திருக்கணும்? இந்த முறை ஒரு எம்பியா எடுத்துக்கணுமே நீங்க. உங்களுக்கு என்ன கொள்கை? உங்களுக்கு கொள்கையும் இல்லை, கோதாரியும் இல்லை. இப்ப நீங்க எப்படி அடிப்படையில் வாழ முடியும்? நீங்கள் இவர்களை ஏன் வச்சிருக்கிறீங்க?
இங்க பார்த்தா எங்கிட்ட இருக்கிற ஒன்று அவருக்கு அடுத்து சந்திரகுமாருக்கு போன் பண்ணுதான் கிளிநொச்சியில கணேசபுர வட்டாரத்துல அதை மட்டும் தோக்கடிக்கும், என்ன விலை கொடுத்தாலும் தோக்கடிக்கும், நாங்கள் உங்களுக்கு எவ்வளவு தருவோம். அன்புக்குரியவர்களே, உங்களுக்கு தெரியும், நான் ஆரம்பத்திலே சொன்னேன், நாங்கள் அழிந்து போகிற காலங்களில் எல்லாம் 2011 2 சபைகளை நாங்கள் நாமினேஷன் ரிஜெக்ட் பண்ணப்பட்டது. நான் யாரையும் காட்டி கொடுக்கல, நானே என்னுடைய தலையில் அந்த பொறுப்பை போட்டேன். என்னோட கூட இருந்த ஒரு எங்களை அழிக்க நினைந்த ஒரு சக்தி தான் அதை அப்படி கெடுத்தது. ஆனால் நான் யாரையும் இதுவரை காட்டி கொடுக்கல, அது நான் விட்ட தவறு என்றே சொல்லிக் கொண்டேன். அந்த நேரம் எனக்கு வந்து தெம்பு தந்து, இல்ல பரவாயில்லை நாங்க வேற கட்சியில போட்டு வெல்லுவோம் சார் ரெண்டு எனக்கு தெம்பு தந்த வேளமாலிதனை இன்றைக்கு கணேசபுரத்தில் தோக்கடிக்க வேண்டும் என்று ஒரு அளவாங்கு கேட்குதென்றால், ஒரு தேவாங்கு நினைக்குதென்றால் அவருடைய நினைப்பு என்ன என்றால் தமிழ் தேசியம் இங்க இருக்கக்கூடாது. எத்தனை பேர் எழுதுறாங்க, எத்தனை பேர் முகம் தெரியாம எழுதுறாங்க, அப்பன் அப்பா தெரியாம அப்பா ஆத்த தெரியாத எழுதாரு. யாருக்கு நாங்க பதிலளிக்க தயாரில்லை, பயப்பட மாட்டோம். எழுதுங்க, எவ்வளவு எழுதுங்க, எத்தனை பேரும் எழுதுங்க. உனக்கு திராணி இருந்தால், நீ தைரியமானவன் என்றால், நீ கெத்துள்ளவன் என்றால் நேரவா மோதுவோம், நேரவா கதைப்போம், நேரம் வந்து ப்ரூவ் பண்ணு, நான் தயாரா இருக்கிறேன். வேளமானிதன் பிள்ளை என்றால், ஒரு பொம்பளை உங்களோட பிள்ளை என்றால் வந்து நேர சொல்ல எனக்கு, நான் வேளமானிதன் நீக்கிறேன், பகிரங்கமாக இவ்வளவு பேருக்கு முன்னுக்கு நான் சொல்றேன். அல்லது ரஞ்சன் பிள்ளை என்றால் நேர வந்து சொல்லு, நான் ரஞ்சனை நீக்கிறேன். சுரேன் பிள்ளை என்றால் நேர சொல்லு, நான் நீக்கிறேன். நீங்க கம்ப்யூட்டருக்கு பின்னால் இருந்து கதைக்கிறவனுக்கெல்லாம் நான் பதிலளிக்க தயார். நாங்கள் இவ்வளவு காலமும் இங்க வாழ்ற பொழுது எங்களுடைய அலுவலகத்துக்குள்ள கொண்டு வந்து வச்சது சந்திரகுமார் அவற்றை ஆக்கணும். 100 ஆமி, 50 போலீஸ் எங்களுடைய அலுவலகத்தை சுற்றி வளைத்தார்கள். சீமோர் குண்டுகளை கொண்டு வைத்தார்கள். வேளமானிதனை கைது செய்து கொண்டு போனார்கள். 13 மாதம் காரணம் இல்லாமல் வேலன் சிறையில் இருந்தார். எத்தனை பேருக்கு தெரியும்? நாங்கள் எத்தனை பேர் ஞாபகத்தில் வச்சிருக்கிறோம்? இதை எழுத ஒரு இல்லை. அதுக்கு பிறகு எங்களுடைய அலுவலகத்தில் கூட்டம் நடந்தது. பாராளுமன்ற உறுப்பினர்கள் மாவை சேனாதிராஜா, சரவணபவன், சுமந்திரன், நான், இவ்வளவு பேரும் நாங்கள் இருக்கையில பல பேர் இருக்கிறீங்க. 1000 பேர் சிங்கக்குடியர் வந்தார்கள், கல்லறிந்தார்கள். சிஐடி, ராணுவ சிஐடி, போலீஸ் சிஐடி, இவ்வளவு பேரும் பின்பக்கம் முன்பக்கம் எல்லாம் ரெண்டு தாக்கினார்கள். அந்த அலுவலகத்துக்கு அண்ணன் மறைந்த கோராஜா வேட்டியை கட்டி கொண்டு நின்று வாசல் நின்று வெளுத்தறிஞ்சவர் கொஞ்சம் பேருக்கு. தம்பி ஜீவநாயன் அவனுக்கு முகம் உடைஞ்சது, ரெண்டு அடித்த இந்த வரலாற்றை மறக்க முடியாது. நான் இன்றைக்கு வீடியோ வச்சிருக்கிறேன், ஆதாரங்கள் வச்சிருக்கிறேன். ஆகவே நாங்கள் சாதாரண பஞ்சன மெத்தையில படுத்த அரசியல் செய்யல. நாங்கள் நடந்து வந்த பாதை கரடு முரடானது, மிக மோசமானது. நாங்கள் அந்த மோசமான பாதைகளுக்குள்ளால் மெல்ல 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 எங்களை தகவமைத்துதான் இன்றைக்கு உங்களை எல்லாம் கட்டி அணைத்து அரவணைத்து இந்த அரசியல் பயணத்தை இந்த கிளிநொச்சி மண்ணில் செய்யறோம். வேளமானிதனை தோற்கடித்தால் கிளிநொச்சியில சிறியர்ந்த ஆட்டம் க்ளோஸ். சுரேனை இல்லாம செய்தால் சுரேந்த கதை முடிஞ்சுது, ஸ்ரீந்த கதை முடிஞ்சுது. போய் ஒரு சட்டத்தரணி, சாவகச்சேரியில் இருக்கிற சட்டத்தரணி, அவர் போய் பழைய கேட்கிறாராம் ஒருத்தர்கிட்ட, சுரேனை எப்படி தோக்கடிக்கிறது, சுரேனை தோக்கடிக்கணும், அதுக்கு உனக்கு எவ்வளவு தரணும், எப்படி செய்யலாம், இது ஒரு சட்டத்தரணி. எந்த கட்சியில கேட்காதீங்க, கேட்டா மானங்கட்ட சீரியம். வேலனை தோக்கடிக்கணும்னு கேட்டவர் எந்த கட்சின்னு கேட்காதீங்க, கேட்டீங்கன்னா நாங்க இதையே மறந்து குடிக்காவும். அப்படிப்பட்ட ஆக்கள், அப்படி கேவலம். உடனே அந்த அந்த எங்க கட்சி சார்பா அவர்கள் எடுத்து சந்திரமார கேட்க அவரோட 15 பேர் இருந்தா உடனே அவர் எழுப்பி நின்று சூ எடுக்குது சூ எடுக்குது வந்தார். அவர் எழுப்பி நின்று கேட்கிறார் மைக்கில் விட்ட அவங்க இருந்தாங்கன்னா எங்களுக்கு அவன் சொன்னார்கள். யோசிச்சு பாருங்க எப்படி இருக்கண்டு. கட்சிக்குள்ளேயே அவனை தோக்கடிக்கணும் இவனை தோக்கடிக்கணும். மணியங்குளத்தில் இருக்கிற ஒருத்தர் எடுத்து உதயநாள் இருக்கிற பிள்ளைக்கு சொல்றாரா நீ வேலை செய்யாத வீட்டுக்கு கேட்கிற. அவர் போய் செயலாளர் கேட்கிறாரா, இன்றைக்கு குழப்பத்துக்கு ஒருவர் வருவார், நீங்க தயாரா இருக்கிறீங்க. எப்படி இருக்கு? நான் ஒன்றை சொல்றேன், நாங்கள் செய்கிற அரசியல் அறம் சார்ந்து, நாங்கள் செய்கிற அரசியல் தர்மம் சார்ந்து. யாரையும் தாக்க வேண்டும் என்ற நோக்கம் எங்களுக்கு இல்லை, யாரையும் அழிக்க வேண்டும் என்ற நோக்கம் இல்லை. நாங்கள் ஒரு நேர்மையான பாதையில், கண்ணியமான பாதையில், அறத்தின் வழியில் அரசியலை கொண்டு போகத்தான் ஒவ்வொருவரிடம் கேட்கிறோம். நான் நினைக்கிறேன், இந்த மண்ணிலே இருந்து கூட நான் சொல்லுவது, வடக்கிலும் கிழக்கிலும் வாழுகின்ற மக்கள், நாங்கள் தவறான முடிவுகளை எடுத்துவிட்டால், நாங்கள் தவறாக எங்களுடைய வாக்குகளை போட்டுவிட்டால், நாளை இந்த சமூகம், இந்த இனம், இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய சக்தியை இழந்துவிடும். அதனால் தான் இந்த NPP அரசு என்பது மிக கொடூரமான அரசு, கொலை செய்த அரசு. இவர்கள் இன்றைக்கு ஒரு முலாம் பூசப்பட்டிருக்கிறது. JVPக்கான முலாம் NPP. சிரிப்பார்கள், சிரிப்புக்குள்ளே அவ்வளவும் கொலை இருக்கிறது, கண்ணீர் இருக்கிறது. ஆனால் நாங்கள் பேச தயார் என்று சொல்லியிருக்கிறோம், உங்களோடு பேச தயார் என்று சொல்லியிருக்கிறோம். நான் நேரடியாக அனுரகுமாரை சந்தித்து கதைத்திருக்கிறேன், பாராளுமன்ற குழுவாக சென்று கதைத்திருக்கிறேன். உங்களோடு பேச நாங்கள் தயார். ஆனால் இதுவரை அவர்கள் பேச தயார் இல்லை. பசியுள்ளவர்கள் நாங்கள் தான். யாருக்கு தேவை, யாருக்கு தீர்வு தேவை? அவர்களோடு பேச நீங்கள் தயார் இல்லை. ஆகவேதான் நாங்கள் பலமாக இருந்தால்தான் அவர்களால் இறங்கி வர முடியும். அன்புக்குரியவர்களே, இந்த தேர்தல் சாதாரணமானதல்ல. இது ஒரு மிக மிக கனதியான தேர்தல். இது ஒரு மக்களிடம் இருக்கிற ஊராட்சி மன்றத்திலே 40 வட்டாரங்கள், 75 பேர் வேட்பாளர்கள். இந்த 40 வட்டாரங்களில் நாங்கள் வென்று நாங்கள் 15க்கு மேற்பட்ட விகிதாசார முறைகளை கையிலே எடுத்தால்தான் 3 சபைகளும் நாங்கள் சாதித்திருக்கிறோம் என்ற செய்தியை நாளை சொல்லும். ஒவ்வொரு வாக்குகளும் ஒவ்வொரு தங்க பவுனுக்கு பெறுமதியானது. அதனால் தான் நான் உங்களிடம் உங்களுடைய பாதங்களை தொட்டு வினயமாக கேட்கிறேன். உங்களோடு மட்டுமல்ல, இன்னும் இன்னும் வராதவர்களை, எங்கெங்கே இருப்பவர்களை நீங்கள் கேளுங்கள். எங்களுடைய தேச விடுதலைக்காக, மாண்டு போன மாவீரர்களுக்காக, இந்த மண்ணிலே விதைக்கப்பட்ட உயிர்களுக்காக இந்த வாக்குகள் மிக முக்கியமானது, மிக மிக தேவையானது. ஆகவே இந்த காலத்தினுடைய கனதியும் இந்த காலத்தினுடைய தேவையும் நாங்கள் உணர்ந்து உண்மைகளை யாருக்கும் விட்டுக் கொடுக்காமல் பல யுத்தங்களை கடந்து சென்றிருந்தாலும் கூட இன்னும் ஒரு உண்மையை நான் சொல்லுகிறேன். இதில் இருந்த ஒரு கொஞ்ச தூரம் ஜேர்மன் டேக் இருக்கு. அறிவியல் நகரில் ஜேர்மன் டேக் என்று கேள்விப்பட்டிருப்பீங்க. கிளிநொச்சி மாவட்டத்தில், முல்லைத்தீவு மாவட்டத்தில் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட இளைஞர்களுக்கு தொழில் பயிற்சி வழங்குவதற்காக உருவாக்கப்பட்ட ஜேர்மன் டெக். இந்த ஜேர்மன் டெக் நிறுவனத்திலே ஒவ்வொரு வருஷமும் விண்ணப்பம் செய்கின்ற தமிழ் இளைஞர்கள் உள்வாங்கப்படாமல் கொழும்பிலேயும் களுத்துறையிலும் கம்பகாவிலும் இருக்கிற சிங்கள இளைஞர்கள் ரகசியமாக உள்வாங்கப்பட்டு ஒவ்வொரு பட்சுக்கும் ஒவ்வொரு படிப்பு பிரிவுக்கும் 80 பேர் 90 பேர் என ஜேர்மன் டெக்கு சிங்கள இளைஞர்கள் அனுப்பப்படுகிறார்கள். 3 நாட்களுக்கு முதல் இந்த ஜேர்மன் டெக்கிலே 2 தமிழ் இளைஞர்களை, அங்கு படிக்கின்ற மாணவர்களை சிங்கள இளைஞர்களும் அங்கிருக்கின்ற இரண்டாவது அதிபராக இருக்கிற சிங்கள மொழி பேசுகின்றவரும் அடித்து மண்டையை பிளந்திருக்கிறார்கள். யோசித்து பாருங்கள். இன்றைக்கு கூட கோடிக்க வந்துட்டு பிரச்சனை, இன்றைக்கு உங்க வீட்டு கோடிக்க பிரச்சனை, நாளைக்கு உங்க வீட்டு கேட்டு உங்களோட கதவு தட்டப்படுற பொழுது அதுக்கு பிறகு நாங்கள் யோசிக்க போறோம். யாருக்கு கட்டப்பட்ட ஜேர்மன் டெக்? ஜெர்மனி நாடு. நான் பகிரங்கமாக கேட்கிறேன், யுத்தத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்கா அல்ல யுத்தம் செய்தவர்களுக்கா? இதானே இன்றைக்கு இலங்கையில் நடக்கும். யார் எங்கள் மீது குண்டுகளை பொழிந்தானோ, யார் எங்கள் மீது பராஜ் குண்டுகளை வீசினானோ, யார் எங்கள் மீது கொத்தணி குண்டுகளை வீசினானோ, யார் எங்கள் மீது பொஸ்பரஸ் குண்டுகளை வீசினானோ, யார் எங்களுக்கு உணவு அனுப்பாமல் கொத்து கொத்தாக எங்களை பட்டினியால் கொல்ல வைத்தானோ அவன்தான் இன்றைக்கு நீதிபதி. அவன் மேசையில ஏறி இருக்கிறான். அவன் கேட்கிறான், உங்களுக்கு சண்டை நடத்துதா, உங்களுக்கு சாப்பாடு வேற இல்லையா, அவன் உங்கள் மீது குண்டு போட்டதா? யார் கேட்கிறது? போட்டவன் கேட்கிறான். அதான் நீதி. இதான் நான் கேட்கிறோம். சர்வதேச நீதி வேணும். இது ஒரு சர்வதேசத்தால் அங்கீகரிக்கப்பட்ட நீதியா வேணும். குற்றம் செய்தவனே நீதிபதியாக மாற முடியுமா? ஆகவே இந்த அரசு தமிழ் மக்களுக்கான அரசு அல்ல. இது ஒரு 50 ஆண்டுகள் சிங்கள மக்களிடம் இனவாதத்தை கட்டி வளர்த்து வளர்த்து சிங்கள மக்கள் ஊறி போயிருக்கிற அந்த சிங்கள பேரினவாதம் ஒரு புதிய வடிவத்தை எடுத்திருக்கிறது. அது பூதாகாரமாக இதுதான் வெளியில வரும். 7 மாதம் முடிஞ்சது. தேங்காய் விலை 280 ரூபா கிலோ, உப்பின் விலை 322 ரூபா கிலோ, சீனியின் விலை 122 ரூபா, 222 ரூபா.
யோசிச்சு பாருங்க. சீனியை விட உப்பு விலை கூட, சீனியை விட தேங்காய் விலை கூட. இன்னும் கொஞ்ச நாள்ல வேற செஞ்சு வரலாம். காலம் இவர்களுக்கும் ஒரு பதிலை சொல்லும். நேர்மை இல்லாமல், கண்ணியம் இல்லாமல், ஒரு இனத்தினுடைய உண்மைகளை புரிந்து கொள்ளாமல் வந்தால் இதுதான் நடக்கும். கடைசியாக அந்த இறுதியாக 2015-19 கூட எழுதப்பட்ட இடைக்கால அறிக்கை பாராளுமன்றத்தில் ஆராயப்பட்டது. அதுல போலீஸ் அதிகாரம் இல்லை, அதுல நிதி அதிகாரம் இல்லை. ஏக்கிய ராஜ்யம் ஏக்கிய ராஜ்யம் அதை விடுவோம், அது பேசி பேசி களைச்சு போனோம். ஆனால் அது ஒரு விவாத பொருளாக எடுக்கப்பட்டது. சம்பந்தனையா அந்நேரம் சொன்னார், நாங்கள் இதை விவாதத்துக்கு எடுக்கிறோம், இதுல என்ன சேர்க்க வேணும், அதில் என்னென்ன விஷயம் கொண்டு வர வேணும், அந்த விஷயத்தை கூட பார்ப்போம், முதல்ல விவாதம் செய்வோம். அது விவாதிக்கப்பட்டதே தவிர அது ஒரு தொடக்க புள்ளி அல்ல. நாங்கள் அப்படி அதிலிருந்து போகவில்லை. ஆனால் ஜேவிபி தாங்கள் தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் அந்த 2015-19 இருந்த விடயத்திலே சில கரிசனை கொள்ளுகிறோம் என்ற வார்த்தைகளை கொண்டிருந்தார்கள். அதுவும் நடக்காது. ஆகவே எது நடக்கும்? இங்கெல்லாம் நடக்காதுன்னா என்ன நடக்கும்? நாங்கள் ஒரு சக்தியாக எழும்ப வேணும், நாங்கள் ஒரு இனமாக எழும்ப வேணும், நாங்கள் ஒரு பலமான சக்தியாக மாற வேணும். அந்த மாறுவதற்கான களம் தான் இந்த தேர்தல். அன்புக்குரியவர்களே, அண்ணன் சீமான் சொன்னது போல, உன்னுடைய முகம் சிதைந்தால் உன் பிணத்தை கூட அடையாளம் காண முடியாது. உன்னுடைய மொழி சிதைந்தால் உன் இனத்தை அடையாளம் காண முடியாது. அதனால்தான் என்னுடைய இனம், என்னுடைய மொழி, என்னுடைய நிலம், என்னுடைய பொருளாதாரம், என்னுடைய கல்வி, என்னுடைய பண்பாடு, என்னுடைய கலாச்சாரம், இது என்னுடைய உயிர் நாடிகள், என் தேசத்தினுடைய அத்திவாரங்கள். இவற்றை சரியாக கருத்தில் எடுங்கள். இந்த தேர்தல் உங்களுக்கான ஒரு குருஷேத்திர போர். ஒவ்வொரு தேர்தலும் போர் தான். தொடுக்க போகிற போர் ஆயுதம் இல்லை. பிள்ளையான் வச்சிருக்க 203 இல்லை. பிள்ளையான் இப்பதான் 203 பார்த்திருப்பார். நான் 85ஆம் ஆண்டு பார்த்தேன். எங்கட செல்வான் டீச்சரும் 85ஆம் ஆண்டு பார்த்தோம். நீங்க உன் பொய் இல்லை, நான் சொல்றேன், உண்மையா தான் சொல்றேன். கிளிநொச்சி இந்து கல்லூரியில நெடுமாறன் ஐயா வந்தவர் எங்களை சந்திக்க. நெடுமாறன் ஐயா கூட்டிக் வந்தவர் மன்னார் மாவட்டத்தினுடைய தளபதியாக இருந்த விக்டர் அண்ணன், விடுதலை புலிகளின் மத்திய குழு உறுப்பினர், மூத்த தளபதி லெப்டினன்ட் கர்னல் விக்டர். அவர் கையில வச்சிருந்தா 203. என்ன டீச்சர் நான் சொல்றது சரிதான்? அவன் பார்த்தவா நானும் பார்த்தேன். 85ஆம் ஆண்டு நாங்க பார்த்தோம், நாங்க தொட்டு பார்த்தோம். 85ஆம் ஆண்டு யாழ்ப்பாண போலீஸ் நிலையம் தாக்கினா பிறகு ராக்கெட் லான்ச் ரெண்டா என்ன, கிரனைட் லான்ச் ரெண்டா என்ன என்பதை வட்டக்கச்சியில் வச்சு விடுதலை புலிகள் வகுப்படுத்தார்கள். ஆயுதங்களை நாங்கள் பார்த்தவர்கள், தும்புல இருந்து துப்பாக்கி வரை தூக்கி பார்த்தவர்கள். எங்களுக்கு தெரியும், குண்டு செய்கிறவர்கள் எங்கள்கிட்ட இருக்கிறார்கள், பீரங்கி இயக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், துப்பாக்கி தூக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஆனா 15 வருஷம் நாங்கள் மௌனம் காக்கிறோம். இதான் என்பிபிக்கு பயம். தான் 50 வருஷத்துல எப்படி வந்தனோ இவங்க திரும்ப எப்படி வருவாங்க.
காலம் யாருக்காகவும் காத்திருக்காது. சத்தியானந்தனின் வார்த்தைகளை திரும்ப சொல்லுகிறேன், வரலாறு இடைவெளிகளை வச்சிருக்காது. நீங்கள் எங்களை அடிக்க நினைத்தால், நீங்கள் எங்களை சிதைக்க முனைந்தால், நீங்கள் எங்களை ஏமாற்ற நினைத்தால் வரலாறு எங்களுக்கும் ஒரு வழியை திறக்கும். அந்த வழி எங்கள் இனத்துக்கான விடுதலைக்கான வழியாக இருக்கும். அது எங்கள் இனத்துக்கான விடுதலையினுடைய உச்சமாக இருக்கும். ஆகவேதான் அன்புக்குரியவர்களை, இவ்வளவு நேரமும் நீங்கள் பொறுமையோடு திரண்டு வந்து காத்திருந்து எங்களுடைய இந்த கருத்துக்களை கேட்கிறீர்கள். இது நாளை உங்களில் இருந்து நாளை நாளை மறுதினம் 2 நாட்கள் இன்னும் நீங்கள் பிரச்சாரம் செய்யக்கூடிய நாட்கள், பகிரங்கமாக அல்ல, நீங்கள் கதைக்கக்கூடிய நாட்கள். ஸ்ரீதரன் மேடையில் சொன்னார், பிரச்சாரம் போன முறை இப்படி தான் கூட்ட முடிய, நாளைக்கு எங்களோட வாக்காளர் வேட்பாளர் வாங்குவோம்னு சொன்னோம். அதுக்கு போலீஸ் வந்து எங்களோட வீட்டை நிற்கிறாங்க ஆபீஸ்ல. இப்ப நான் இதை சொல்ல நாளைக்கு போலீஸ் வந்து அங்க நிற்பாங்க. ஏண்டா எங்கள பிடிக்கிறேன்னா முன்னுக்கு நிற்பா. மற்றபடி அங்க வேற ஏதும் சின்ன மொட்டி இருந்தா கழிக்க மாட்டேன், எங்களுடைய மட்டும் முன்னுக்கு நிற்பா. ஆள்றவனுக்கு ஒரு சட்டம் தானே. என்ன அகப்ப பிடிக்கிறவன் நம்ம ஆளா இருந்தா அடிப்பந்தி என்ன நுய்பந்தி என்ன? ஆகவே ஆள்றவன் கையில போலீஸ் இருந்தா ஆட்ட கையில இருக்கும்னு தெரியுதான். இதாலதான் எங்களுக்கு போலீஸை தாராங்க இல்லை, எங்களுக்கான போலீஸ் அதிகாரம் இல்லை. ஆனால் காலம் மாறி வரும், சூழல் மாறி வரும். நாங்கள் மனிதர்களாக இந்த மண்ணில் நடப்போம், நிமிர்ந்து நடப்போம். அதற்கான வரலாற்றை தேடி எங்களுடைய பயணம் தொடரும். அந்த தொடக்கத்தினுடைய வரலாற்று நாளாக இந்த நாள் அமையட்டும். நாங்கள் 6ஆம் தேதி 12 மணிக்கே நான் நினைக்கிறேன் நல்ல செய்திகளோடு எல்லோரும் எழுந்திருந்து எங்களுடைய மகிழ்ச்சிகளை பகிர்ந்து கொள்வோம். நன்றிகள், மிக்க நன்றிகள்.